ஃபஸ்ட்டு நம்மளை சுற்றி ஜெபிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நீங்கள் எவ்வளவு தோல்வி வந்தாலும் எவ்வளவு விழுந்து போனாலும் உங்கள் தரிசனம் மட்டும் சாகவே கூடாது. உங்க தரிசனம் மட்டும் அழியவே கூடாது. உங்க தரிசனத்தை அழிக்கிறதற்கு மட்டும் ஒருத்தருக்கும் நீங்க இடமே கொடுக்க கூடாது. அந்த தரிசனம் என்கிற அக்கினி எரிஞ்சிட்டு தான் இருக்கணும். அது எரிஞ்சிட்டு தான் இருக்கணும். நான் நம்புறேன், ஒரு நாள் அந்த தரிசனம் உங்களை அந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்தும். ஆமேன். நம்பர் டூ, இரண்டாவதாக ஒரு தேவனுடைய பிள்ளை நம்முடைய பிள்ளைகளுக்காக நம்ம ஜெபம் பண்ணும்போது நம்ம ஜெபிக்க வேண்டிய மிகப்பெரிய ஜெப குறிப்பு என்ன அப்படின்னா, இந்த தவறான வழி நடத்துதல்களுக்கு நம்முடைய பிள்ளைகளை ஆண்டவர் வந்து விலக்கி மீட்டு கொள்ளணும். இதற்காக நம்ம ரொம்ப ஜெபம் பண்ணணும். வேதம் சொல்லுகிறது, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு நான் ஆலோசனை சொல்லுவேன். ஆலோசனை இல்லாத இடத்திலே ஜனங்கள் சீர்கெட்டு போவார்கள் அப்படின்னு வேதம் சொல்கிறது. நல்ல ஆலோசனைக்காரர்கள் எங்கு இருக்கிறார்களோ அங்கே ஆசீர்வாதம் அடங்கி இருக்கிறது. அப்போ ஒன்று நீங்க நினைச்சுக்கங்க, நம்முடைய பிள்ளைங்க எவ்வளவு நல்ல பிள்ளைகளா இருந்தாலும் எவ்வளவு ஒழுக்கமுள்ள பிள்ளைகளா இருந்தாலும் ஒரே ஒரு தவறான ஒரு அணுகுமுறையான ஒரு ஆளு, தவறாய் வழி நடத்துகிற ஒரு ஆளு, இதெல்லாம் பண்ணு தப்புல, இதெல்லாம் செய்யலாம் அப்படின்னு அவங்கள ஒரு தவறான விதத்தில் யாராவது ஒருத்தர் கைட் பண்ணிட்டாங்கன்னா நம்முடைய பிள்ளைகளை சில இடத்துல இருந்து நம்மளால மீட்டெடுக்கவே முடியாது. இன்னைக்கு இருக்கிற உலகத்துல வந்து நம்ம பிள்ளைங்க நிறைய பேர் கெட்டு போவதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, தவறான கைடன்ஸ், தவறான வழி நடத்துதல். அப்படின்னா அவங்க கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் சொல்றதை அவங்க ரொம்ப நம்புவாங்க.